நேற்றைய முன்தினம் இருபத்தெட்டாம் தேதி நைட்டில் வந்து அன்றைக்கி ஃபுல்லாகவே எதிர்பாராத அளவில் இந்த பந்தலூர் பகுதியில் இருபத்தெட்டு சென்டிமீட்டர் மழை வந்து ஒரே நாளில் பெஞ்சத காரணத்தினால சில பகுதிகளில் வீடுகளுக்கு தண்ணீர் புகுந்து அந்த மக்கள் இங்கே வாழ முடியாமல் அங்கிருந்து அவங்களை கொண்டு வந்து இந்த பொன்னானி மற்றும் இந்த அம்பலமூலா பகுதிகளில் இவங்களுக்கு கிட்டத்தட்ட மொத்தம் வந்து ஒரு நாற்பத்தோரு பேரை கொண்டு வந்து இங்கே தங்க வச்சு கூட மறுபடியும் இப்போ நேற்று சாயந்தரம் இங்கே ஒரு பன்னெண்டு குடும்பம் வந்திருக்கு, ஐம்பத்தி மூணு பேர் குடும்பம் வந்திருக்கு. இந்த ஐம்பத்தி மூணு பேருக்கும் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு தேவையான பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள், பயன்படுத்துகின்ற பொருட்கள் எல்லாம் இன்னைக்கு நமது மத முதலமைச்சர் உத்தரவுப்படி நேற்றைய தினம் அவர் வந்து சட்டமன்றம் முடிஞ்சதுமே போய் இந்த கூடலூர் மழை அடிச்சிருக்கு போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அதற்காக அவங்களுக்காக கொண்டு வந்து இந்த பொருட்களை கொடுத்து இந்த பணமும் வந்து கையில் வந்து ஒரு மூவாயிரம் மூவாயிரம் ரூபாய் காசு காசு கொடுத்துருக்கு. இப்போ வந்து கவர்மெண்ட்ல இன்னும் ஆயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க, நாங்கள் ரெண்டாயிரம் ரூபாய் போட்டு ஏன்னா வந்து மூணு நாள் வேலை இல்லை அவங்களுக்கு, வேலை செய்யாமல் படுத்திருக்காங்க. அதுவும் கொடுத்து இன்னைக்கு அவங்களுக்கு வேண்டிய ஆதரவை மறுபடியும், அதாவது இந்த அரசாங்கம் வந்து எப்போதுமே எப்போதுமே அது ஏழைகளுக்காக இருக்கின்ற அரசாங்கம் என்ற முறையில் இன்னைக்கு கலைஞர் கனவு இல்லம்னு சொல்லிட்டு கட்டுகின்ற அந்த வீடை இந்த பகுதியில் கட்டி அவர்களுக்கெல்லாம் ஒரு வீடு கொடுக்கணும்னு சொல்லி நமது மாவட்ட ஆட்சித்தலைவர், நம்ம கூடுதல் மாவட்ட ஆட்சித்தலைவர், இன்னும் வந்திருக்கிற அரசுத்துறை அதிகாரிகள், கழகத்தோழர்கள் முன்னிலையில் சொல்லியிருக்கு. அதை வந்து மா மாவட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் கண்டிப்பாக அதுடைய நடவடிக்கை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது வீடுகள் கொடுத்துருக்காரு.
நீர் நீரோடைகள் ஆக்கிரமிப்பு தான்.
இந்த பரு எலெக்ஷன் இருக்கு, நாளைக்கு போயிடுவோம். நாளைக்கு முடிச்சுட்டு போயிட்டு அதை முடிச்சுட்டு வந்ததுமே இந்த பருவமழை எதிர்வரும் பருவமழை வந்து முழுவதாக எந்த பாதிப்புகள் வந்தாலும் சரி தொடர் நடவடிக்கை எடுக்கப்படும். நேற்று வந்து இன்னைக்கு பார்த்துருக்கீங்க, மாவட்ட ஆட்சித்தலைவரும் கூடுதல் மாவட்ட ஆட்சித்தலைவரும் நேற்று வந்திருக்காங்க இந்த பகுதிக்கு, இன்னைக்கும் வந்திருக்காங்கன்னு சொன்னா எந்த ஆட்சியிலுமே எந்த காலத்திலுமே இந்த மாதிரி பணிகள் வந்து நடைபெறவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனா இப்போ விட்டு விட்டு.